பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
வழக்கமாக அந்த 3 பேர் முகத்தை பார்த்துருக்கோம். இடையில ஒரு ஆள் யாருன்னு தெரியலையே, புது ஆளாக தெரியாது, வெள்ளையாக தெரியுது, கரண்ட் வேறு இல்லை, புது ஆள் ஒருத்தர் இருக்கார் அப்படின்னு சொல்லி நீங்கள் பார்க்கலாம். நீங்கள் நிறைய டைம் பார்த்துருப்பீங்க. ஆக்சுவலி வந்து நம்மளுடைய RTI வகுப்புக்கெலாம் அடிக்கடி வரக்கூடியவர் தான். LLB முடிச்சிருக்காரு. தற்போது சேலத்தில் இருக்கக்கூடிய தம்பி அருள்வெடி நம்ம பக்கத்தில் வந்திருக்காரு.
வணக்கம்.
இப்போ என்னென்னா, லேண்டு சம்மந்தமாக நம்ம சேனலில் நிறைய விஷயங்கள் வந்து தொடர்ந்து கேட்டுட்ருக்கீங்க. நமக்கு சில வேலைப்பளு, சில ஃபோன்களை எடுக்க முடியாத சூழ்நிலை, உங்களுக்கான ரெஸ்பான்ஸ் பண்ண முடியாத ஒரு நிலை. அப்படி இருக்கும்போது ஒரு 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 விஷயத்தை நாங்கள் யோசித்தோம். என்னென்னா, இதை வந்து நம்ம சேனலில் வந்து நிறைய விஷயங்கள் நம்ம ஃப்ரீயாக கைட் பண்ணாலும் கூட நிறைய விஷயங்களுக்கு நம்மளால் தீர்வு பண்ணி கொடுக்க முடியல அப்படிங்கிற ஒரு வருத்தம் இருந்தது. ஸோ அதனால் தம்பி லேண்டு சம்மந்தமாக நிறைய விஷயங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கறனால சரி வர வச்சு நம்ம ஒரு பேட்டி எடுத்தோம்னா தீர்க்க முடியாத சில விஷயங்கள் எல்லாமே அவர் மூலம் வந்து உங்களுக்கு தீர்வு கிடைக்கும். இது வந்து ஃப்ரீன்னு கிடையாது. ஏன்னா காமன் மேன் எப்போதும் ஃப்ரீ தான். பட் ஆனால் அவங்களுக்குன்னு ஒரு சில காஸ்ட்டு நியமித்து வச்சுருப்பாங்க. ஸோ ஒரு பத்திர பிரச்சனையாக இருந்தாலும் சரி, ஒரு UDRல பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அந்த மாதிரி வந்து நில பிரச்சனைகளுக்கு நீங்கள் எதுவாக இருந்தாலும் தம்பியை வந்து அணுகலாம். அவர் எந்த அளவுக்குள்ள அப்டேட்டில் இருக்கார் அப்படின்னு இப்போ தொடர்ச்சியாக வந்து நம்ம டாப்பிக்காக நம்ம பேச போகிறோம். டாபிக் மீன் UDRனா என்ன, நில அளவு எப்போது நடந்துச்சு, பத்திரப்பதிவு சம்மந்தம், பத்திர சம்மந்தமாக வந்து என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் வந்து இன்றைக்கி இருக்குது. ஸோ எல்லாத்தையுமே A to Z land சம்மந்தமாக நம்மளுக்கு தெரிஞ்ச வரைக்கும் நம்ம கேள்வி கேட்க போகிறோம். அந்த கேள்விக்கெல்லாம் அவர் ரெஸ்பான்ஸ் பண்ணி பதில் சொல்ல போகிறாரு. அதனால் இந்த பதிவு வந்து நில அளவை எப்போது துவங்குனது அப்படிங்கிற சம்மந்தமாக திரு பரோஸ்கான் வந்து பேட்டி எடுப்பாங்க. திரு அருள்வேடி அவர்கள் வந்து பதில் சொல்லுவாங்க. வீடியோக்குள்ளே போகலாம்.
வணக்கண்ணே.
வணக்கம்.
உங்களை ஃபஸ்ட்டு அறிமுகப்படுத்திக்கோங்க.
என்னோடய பேர் அருள்வேடி. இப்போ நான் சேலத்தில் தான் LLB முடிச்சிருக்கேன். இப்போ சேலத்தில் தான் இருக்கேன்.
சரி, நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
இப்போ நான் சிவில் சைடில் பார்த்துட்ருக்கேன்.
சிவில் சைடில். இது நீங்கள் வந்து பெய்டு நீங்கள்?
எஸ் பெய்டு.
ஓகே. இப்போ வந்து சர்வே பற்றி எப்போ அந்த ஸ்டார்ட் பண்ணாங்க, சர்வே இப்போ வரைக்கும் எந்த சர்வே பண்ணியிருக்காங்க, அந்த சர்வே உள்ள விவரங்களை நீங்கள் மக்களுக்கு தெரிவிங்க.
சரி, என்னோடய அனுபவத்தை படி நான் சொல்ல வர்றது என்னென்னா, இப்போ ஃபஸ்ட்டு 1802 வந்து பர்மனன்ட் செட்டில்மெண்ட்டுன்ற மாதிரி ரெண்டு பிரிட்டிஷ் கவர்மெண்ட் ரூலிங் வந்ததுக்கப்புறம் பர்மனன்ட் செட்டில்மெண்ட் க்ரியேட் பண்ணாங்க.
ஓகே
அதுக்கப்புறம் 1903 to 20 வந்து ஒரு சில கிராமத்துக்கு வந்து சர்வே அப்போயே பண்ணிடுறாங்க. 1903 to 20 survey பண்ணிடுறாங்க.
ஓகே.
அதோட சர்வே பேர் வந்து RSR.
RSR அது வந்து ஒரு சில கிராமங்களுக்கு தான் பண்ணுறாங்க.
ஒரு 4 கிராமம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் 3 கிராமம் வந்து RSR, மீதி ஒன்று வந்து ஜமீன் கண்ட்ரோலே விட்டுறாங்க.
RSR. Okay. ம். Okay okay.
இப்போ நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்களா, ஜமீன் மிட்டா மராசுன்ற மாதிரி.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அது ஊருக்கு தகுந்த மாதிரி சொல்லுவாங்க. ஒரு சிலர் மிட்டாதார் குடும்பம், ஒரு சிலர் ஜமீன்தார் குடும்பம் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆ.
அப்படி இப்போது ஒரு சில அந்த 4ல் 1 கிராம் வந்து ஜமீன் கிட்ட கண்ட்ரோலில் இருக்குது.
ஓகே.
மீதி 3 கிராமம் வந்து பிரிட்டிஷ் கவர்மெண்ட் வந்து 1903 to 20 survey பண்ணிடுறாங்க. அதுதான் RSR survey.
Okay okay. ம்.
அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த 3ல் அந்த சர்வேக்கு அப்புறம் நான் ஒரு கிராம் நடக்காது இருக்கு பார்த்தீங்களே, அது நம்ம இண்டிபெண்டன்ஸுக்கு அப்புறம் ஆனரபிள் பிரைம் மினிஸ்டர் வந்து அடுத்த இண்டிபெண்டன்ஸுக்கு அடுத்த இயரே 1948லேயே ஆக்ட் நம்பர் 26/1948
ஆமாம். ம் ம் ம்
சுதந்திரம் ஆனதுக்கப்புறம்
சுதந்திரம் வாங்கினதுக்கப்புறம்
47ல் சுதந்திரம், 48ல் இந்த ஆக்ட் போடுறாங்க.
ஆக்ட் போடுறாங்க.
ம்.
ஆக்டோட பேர் என்னென்னா Madras Estate Abolition Act Conversion to Ryotwari Act.
Ryotwari வாரியாக மாற்றுறாங்க. ஓகே. ஆ.
அதோட திரும்ப சொல்ல போனால் 26/1948.
ம். ஓகே. ம்.
அடுத்து அந்த ஆக்டுக்கு அடுத்தடுத்த டே இயர்லேருந்து நடக்குது, சர்வே நடக்குது.
ஓகே.
அப்படி நடக்குது பார்த்தீங்கன்னா அது எண்டு ஆரம்பம் பார்த்தீங்கன்னா 48ன்னு வச்சுக்கலாம்.
ம்.
எண்டு வந்து பார்த்தீங்கன்னா 50 வரையும் நடக்குது.
ஆ
ஒரு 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 வில்லேஜுக்கு ஒரு டேட்டு 50 வரையும்.
ஆ
ஸ்டார்டிங் நான் 48ன்னு வச்சுக்கலாம். எண்டு வந்து சாரி 60 1960 வரையும் நடக்குது.
ம். 60 வரைக்கும் நடக்குது. ஓகே.
சாரி 50 கிடையாது, 60.
60 வரைக்கும் நடக்குது. அதாவது 47ல் சுதந்திரம் கிடைக்குது, 48ல் அந்த ஆக்ட் போடுறாங்க. ஆக்ட் போட்டு 60 வரைக்கும் அந்த சர்வே நடந்து முடிக்கிறாங்க.
ஆக்ட் 48ல் 48 ஆக்டுக்கு அடுத்ததுலேருந்து நடக்க ஆரம்பிக்குது.
ம். 60க்குள்ள முடிச்சிடுறாங்க இதை.
முடிஞ்சு 48ல் ஆரம்பித்து 60உள்ளே முடிச்சிடுறாங்க.
இது வந்து அந்த RSR எடுக்கப்படாத, சர்வே எடுக்கப்படாத கிராமங்களுக்கெல்லாம் இதை எடுத்துடுறாங்க.
அது கிராமத்திற்கு.
இதை தான் SLRன்னு சொல்றாங்க. என்ன?
ஆமாம், இதுதான் SLR.
Okay.
அடுத்து வந்து இந்த ரெண்டு சர்வே வந்து ஒரு கிராமத்துக்கு ரெண்டுலாம் நடந்திருக்காது.
நடந்திருக்காது. இப்போ அதுக்காக தான் நம்ம வந்து மனுக்களை குறிப்பிடும்போது ஏதாவது ஆவணங்கள் தேவைப்படுச்சுன்னா UDRக்கு முந்தைய ஆவணம்னு சொல்கிறோம்.
அதனால தான் சிம்பிளான்னு சொல்லியிருக்கேன்.
இப்போ வந்து சில கிராமங்களை SLR கொடுங்கன்னு கேட்டால் SLR இல்லைன்னு சொல்கிறாங்க. அப்போ வந்து அது RSR இருக்க வாய்ப்புகள் இருக்குது.
அதான் நீங்கள் கேட்டது தான்.
ஆ. ம்.
இப்போ நம்ம நம்ம கிராமத்துக்கு என்ன சர்வே நடந்திருக்குன்னே தெரியாது.
தெரியாது, நமக்கு தெரியாது. ஆமாம்
அதனால் நம்ம என்ன பண்ணலாம்னா யூடிஆருக்கு முந்தைய சர்வேயோட ஆப்பதிவேடு அப்படி கேட்டது நமக்கு நல்லது.
ஆமாம், அப்படி தான் கேள்விகளை கேட்பான். ஓகே.
அது நம்ம தெரிஞ்ச நம்ம கிராமத்துக்கு SLR நடந்திருக்கும் அப்படின்னா SLR ஏரிஸ்டோட சர்வே இந்த சர்வே நம்பரோட ஆப்பதிவேடு இந்த அப்படின்னு கேட்கறது இது.
ம் ம்
அப்படி இல்லாட்டி நம்ம வில்லேஜுக்கு SLR நடந்திருக்காது, RSR தான் நடந்திருக்குன்னு நினச்சிங்கன்னா RSR சர்வேயோட இந்த சர்வே நம்பரோட ஆப்பதிவேடு அப்படின்னு கேட்டுறது நமக்கு பெஸ்ட்டு.
ம் ம். ஆ. அது நமக்கு தெரிஞ்சிச்சுன்னா அப்படி கேட்டுக்கலாம். அது தெரியலைன்னா UDRக்கு முந்தைய ஆவணம் அப்படின்னு சொல்லி கேட்குறேன்.
யூடிஆருக்கு முந்தைய சர்வே எண்ணின் சர்வேயோட ஆப்பதிவேடு அப்படின்னு கேட்கறது நமக்கு பெஸ்ட்டு.
ஆவணம் ஆ பதிவேடு. Okay okay okay.
அதுக்கப்புறம் யூடிஆருக்கு முந்தைய சர்வே எண்ணின் சர்வேயோடைய எஃப்எம்பி, இந்த சர்வே நம்பரோட எஃப்எம்னு கேட்டது பெஸ்ட்டு.
சரி, ஓகே Okay okay. இப்போ இது 1960ஓட இந்த அளவைகள் இதான் முதல் அளவைகள்னு சொல்லலாம். முந்தைய அளவைகள் நம்ம UDRக்கு முந்தைய அளவைகள் இதான் கடைசி.
யூடிஆருக்கு முந்தையில் 3ல் 4ல் 3 கிராம் வந்து RSR, 4ல் 1 கிராம் வந்து SLR, அவ்வளோதான்.
ம். RSR SLR. Okay. அதுக்கப்புறம் UDR எப்போ நடந்தது அதை பற்றி?
UDR வந்து RSR சர்வேக்கு வந்து டைரெக்டாக UDR, SLR சர்வேக்கு அப்புறம் டைரெக்டாக UDR தான்.
UDR. ம். ஆ ஓகே. அதாவது அந்த 4ல் 3 கிராமங்கள்ல SLR இது RSR எடுத்தாங்கல்ல, அதுக்கப்புறம் அவங்க வந்து UDR தான் வர்றாங்க அந்த கிராமங்கள், அவங்களுக்கு SLR கிடையாது.
ஆமாம் ஆமாம், இல்லை,
அதே மாதிரி 4ல் 1 கிராமம் வந்து SLR எடுத்தாங்கல்ல, அவங்களுக்கும் அடுத்து வந்து UDR தான் அடுத்த அளவையா இருக்கு அவங்களுக்கு.
ஆமாம்.
ஓகே
இதுலேயும் ஒரு சிலது நடந்திருக்கு. எப்படின்னா இதில் RSR சர்வேலையும் பார்த்தீங்கன்னா ஒரு சில நம்பருக்கு வந்து இனாமாக கொடுத்துருப்பாங்க, சொத்தை வந்து மைனர் இனாமாக கொடுத்துருப்பாங்க.
ஓகே. ஆ.
அப்படி இல்லாட்டி ஆர்எஸ்ஆர்ல கூட ஒரு பர்சன் கிட்ட மட்டும் மைனராக கண்ட்ரோலையும் கொடுத்துருப்பாங்க.
ஓகே.
சர்வே பண்ணிட்டு இருப்பாங்க. ஆனால் ஒரு சில இண்டிவிஜுவல் சர்வே வந்து ஒரு மைனர் இனாமாக கொடுத்துருப்பாங்க.
சரி.
கோயில் பராமரிப்பு பேர்லேயும் மைனர் இனாம் அவங்க பேர்லேயும் கொடுத்துருப்பாங்க.
ஆ.
அது வந்து அந்த பேர் வந்து மைனர் இனாம்.
ம்.
SLR சர்வே நடந்ததுக்கப்புறம் கூட ஒரு பர்சன் நேமில் வந்து மைனர் இனாம் ஒரு அவரோட பேரில் பட்டான்ற மாதிரி கொடுத்துருப்பாங்க. அது வந்து மைனர் இனாம்ன்ற மாதிரி கொடுத்துருப்பாங்க.
Okay okay. ம்.
அது வந்து இந்த 1948 ஆக்ட் போடுறாங்க பார்த்தீங்களா sir, Madras estate abolition act.
ம். ம்.
அதுக்கப்புறம் மைனர் இனாம் ஆக்ட்னு 1962 ஆக்ட் போடுறாங்க.
1962.
டூவில்
அதுக்கு SLRக்கு அப்புறம்,
SLRக்கு அப்புறமும் RSRக்கு அப்புறமும் நடக்குது.
RSRக்கு அப்புறமா 62ல் ரெண்டுக்குமே.
ரெண்டுத்துலேயுமே வரும் மைனர் இனாம்.
ஓகே, 62ல் போடுறாங்க இந்த ஆக்ட்.
இந்த ஆக்ட் 62ல் போடுறாங்க.
ஆ.
72ல் ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆயிருக்கு.
ஓகே. இந்த ஆக்டில் என்ன ப்ரொசீஜர், இது என்ன, எதுக்காக இந்த ஆக்ட் போட்டாங்கன்னா?
எதுவுமே வந்து ஒருத்தர்கிட்ட கண்ட்ரோல் இருக்கக்கூடாது, ஃபுல்லாக கவர்மெண்ட் கண்ட்ரோல்லே வந்துடணும்.
இருக்கக்கூடாது. ஓகே. எல்லாமே.
இந்த மைனர் என்னன்னா ஒரு 10 ஏக்கரை வந்து ஒரு பர்சன் கிட்ட கொடுத்துருப்பாங்க.
ஓகே.
அது வந்து இப்போ கோவிலுக்கு தொண்டு செய்கிறாங்க, இல்லாட்டி இந்த தோட்டின்னு சொல்லுவாங்க, ஒரு அந்த மாதிரி பர்சன் கிட்ட கூட கொடுத்துருப்பாங்க.
ஆ. ஆ. ஓகே.
டிடி நம்பர் போட்டு டைட்டில் டிடி நம்பர்னு போட்டு கொடுத்துருப்பாங்க.
Okay okay.
அது அவங்க கண்ட்ரோல் இருக்கக்கூடாது, கவர்மெண்ட் கண்ட்ரோலில் வந்துடணுன்ற மாதிரி அந்த நேரம்.
ம் ம்.
அப்படி இல்லாட்டி அவங்ககிட்ட அதிகமாக இருக்குன்ற பட்சத்தில் சீலிங்லேயும் போட்டு அவங்கள வந்து அபாலிஷன் பண்ணிவிட்டு இல்லாதவங்களுக்கு அதை எடுத்து கொடுத்துட்றாங்க.
ம் ம்.
அவங்ககிட்ட அதிகமாக இருக்குன்ற பட்சத்துலையும்.
சீலிங்னா
சீலிங்னா என்னென்னா நில உச்சவரம்பு சட்டம் அதில்
உச்சவரம்பு சட்டம். ஆ ஆ.
தனி நபர்கிட்ட இருக்கக்கூடிய லேண்டை கவர்மெண்ட் கொண்டு வராங்க.
அதுவும் கவர்மெண்ட் கிட்ட ஒன்று கொண்டு வராங்க. தனி நபர்கிட்ட அதிகமாக இருக்குனாலையும் கவர்மெண்ட்
நில உச்சவரம்பு சட்டம்.
ஆ.
இல்லாதவங்களுக்கு கையகப்படுத்தி கொடுக்குறாங்க. அது வந்து நில உச்சவரம்பு சட்டத்தில் கொண்டு வராங்க, சீலிங்கில் கொண்டு வராங்க.
ஓகே ஓகே. சரி, ஓகே ஓகே.
யூடிஆருக்கு முன்னாடி இந்த மாதிரி இதுவும் நடந்திருக்கு. இது வந்து 1962 to 72க்குள்ளேயே நடந்திருக்கும்.
ஓகே.
UDR 79ல் ஆரம்பிச்சிருப்பாங்க.
ம்.
பட் ஆனால் இது 72 62 to 72 75 வரைக்கும் நடந்திருக்கும். இந்த மைனர் என்ன சீலிங் ஆக்ட்லாம் இதெல்லாம் நடந்திருக்கும்.
ஓகே ஓகே.
இந்த சீலிங் இந்த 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 சின்ன சின்ன இதெல்லாம் நடந்திருக்கும்.
ஓகே. ஓகே. இப்போ வந்து UDR பற்றி சொல்லுங்கள். UDR எப்போ தொடங்குச்சு?
அதான் UDR RSR SLR இந்த மைனர் என்ன மேஜர் சீலிங்லாம் நடந்ததுக்கப்புறம் தான் UDR.
UDR. ம்.
ஆனரபிள் சிஎம் எம்ஜிஆர் அவர் இருக்கும்போது 78ல் 1978 1978ல் ஜியோ தான், இது ஆக்ட் கிடையாது, ஜியோ தான்.
ம். ம். ஜியோ. ஆ.
ஜியோ போடுறாங்க. ஆனரபிள் மினிஸ்டர் சோமசுந்தரம் இருந்தார்.
ஆ.
அவர் தான், அவர் இருக்கும்போது வருவாய்த்துறை அமைச்சராக இருந்தாங்க. அப்போ தான் போடுறாங்க.
ஓகே. ம்.
அது ரெண்டும் ஓல்டு சிலபஸ், அதை வந்து ஓல்டு சிலபஸ், இது வந்து நியூ சிலபஸாக கொண்டு வராங்க.
ஓகே. ம்.
அப்படி இருக்கும்போது என்னென்னா 79ல் ஆரம்பிக்கிறாங்க, 88ல் ஃபினிஷ் ஆகுது இந்த சர்வே.
ம். UDR survey.
இது வந்து மேக்ஸிமம் எல்லா வில்லேஜும் நடந்திருக்கு.
ம்.
ரேராக ஒரு சில வில்லேஜுக்கு நடக்காமல் இருக்கும்.
நடக்காமல் இருக்கும். ஆ.
அடுத்து பார்த்தீங்கன்னா அப்படி நடக்காதுக்கிறதுக்கு அந்த யூடிஆருக்கு முன்னாடி எஸ்எல்ஆருக்கு பேஸ் பண்ணியும் RSR base பண்ணியும் அப்படி இல்லாட்டி அந்த மைனர் எண்ணம் சீலிங்கை பேஸ் பண்ணி அந்த பட்டா பேஸ் பண்ணி தான் பட்டா எல்லாமே அந்த UDR நடக்காத வில்லேஜுக்கு மட்டும்.
இப்போ வரைக்கும் நடந்துட்டு இருக்குது பட்டா. இப்போ வரைக்கும் வில்லேஜுக்கு மட்டும்.
அது Rare.
6 6 1. Okay
தமிழ்நாட்டில் இருக்கிறதே 16,600 ரெவன்யூ வில்லேஜ் பக்கம் இருக்குது. அதில் ஒரு சம்திங் ஒரு 10 வில்லேஜ் பக்கம் தான் நடக்காமல் இருக்குது.
ஓகே
மேக்ஸிமம் எல்லாமே நடந்துருச்சு 99%.
ஓகே.
ஆனால் அதில் யூடிஆரில் மேக்ஸிமம் நிறைய ஃபெயிலியராக நடந்திருக்கும், தவறாக நடந்திருக்கு ஃபெயிலியர்.
இப்போ அதுதான் அடுத்து கேட்க போறேன். இப்போ வந்து அதுக்கப்புறம் நத்தத்தை முடிச்சிருவோம். நத்தம் சர்வே இருக்குல்ல, நத்தம் சர்வே பற்றி சொல்லுங்க. அதுக்கப்புறம் அந்த யூடிஆர்ல இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பற்றி பேசுவோம்.
நத்தம் சர்வேக்கு வந்து ஆக்ட் போட்டது அதுவும் ஜியோ தான்.
ம்
நத்த சர்வேக்கு ஜியோ போட்டது 1988, 1988.
ம்
ஆனால் சர்வே நடக்க ஆரம்பிச்சு 1990, 1990.
ம்
ஃபினிஷிங் ஆனது 1997, 1997.
ம்
இதில் என்னென்னா நத்தன்றது என்னென்னா கிராமப்புறத்தில் குடியிருக்கிறதுக்கான இடம் தான் நத்தம்.
ஓகே.
அதே போல் இதில் என்னென்னா இப்போது ஆர்எஸ்ஆர்லேயும் சரி எஸ்எல்ஆர்லேயும் சரி அந்த கிராமப்புறத்தில் ஒரு 5 ஏக்கராக இருந்தாலும் சரி, 2 ஏக்கராக இருந்தாலும் சரி, 1 ஏக்கராக இருந்தாலும் சரி, 90 சென்ட் இருந்தாலும் சரி, அது ஒரு சர்வே நம்பராக பர்டிகுலராக மென்ஷன் பண்ணிவிட்டு நத்தம் தான் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க.
அதாவது அதை வந்து மேப்லேயும் ஒரே சர்வே நம்பராக தான் இருக்கும்.
ஒரே சர்வே நம்பராக தான் இருக்கும் அப்படின்ற மாதிரிலாம் இருக்காது.
உள்ள வந்து இவங்க இவங்க வசிச்சாங்கன்னா குறிப்பிட்டிருக்க மாட்டாங்க.
அதாவது யூடிஆர்லேயும் சரி இருக்காது, எஸ்எல்ஆர்லேயும் இருக்காது, அப்படி இல்லாட்டி ஆர்எஸ்ஆர்லேயும் இருக்காது, எதுலேயுமே இருக்காது.
ஆ. அது குடியிருப்பு பகுதி நத்தம்னு சொல்லி வகைப்படுத்தியிருப்பாங்க.
குடியிருப்புன்னு ஒரு சில இடத்துல நான் கிராம நத்தம்னு ஒரு வார்த்தையை மென்ஷன் பண்ணியிருப்பாங்க அந்த சர்வே நம்பருக்கு நேராக அந்த காலத்தில்.
ஓகே
ஒரு சில குடியிருப்பு பகுதி நத்தம்னு மென்ஷன் பண்ணியிருப்பாங்க.
ஓகே ஓகே ஆ
அதே போல் அப்படி இருக்கும்போது இவங்களுக்கும் ஒரு UDR நடந்தது அக்ரிகல்ச்சர் லேண்டுக்கு மட்டும்தான்.
ஓகே.
புறம்போக்கு வந்து பண்ணவே தேவையில்ல, ஃபஸ்ட்டு சர்வேக்கு அப்புறம் பண்ண தேவையில்ல.
ஆ
பட் அது வந்து அந்த யூடிஆருக்கு முன்னாடி சென்ட் ஏக்கர் கணக்கு மெட்ரிக் மெஷர்மெண்ட், இதில் வந்து
ஆ ஆ
பிரிட்டிஷ் மெஷர்மெண்ட்டு, இது வந்து மெட்ரிக் மெஷர்மெண்ட்டு ஏர் செக்டர் கன்வெர்ட் அது மாதிரி மட்டும்தான் கன்வர்ஷன் பண்ணாங்க.
ம் ம்.
எஃப்எம்பிலையும் பட்டாலையும் சரி இந்த புறம்போக்கை அது மாதிரி இல்லை.
எதா சொல்கிறீங்க நீங்கள்? கவர்மெண்ட் லேண்டுகளை
மற்றது அக்ரிகல்ச்சர் லேண்டுக்கு மட்டும் UDR பண்ணாங்க, நத்தத்துக்கு பண்ணவே இல்லை.
பண்ணலை. ஆ
அப்படி நத்தத்துக்கு பண்ணணும்னு நினைக்கும் போது தான் 90 to 97 பண்ணுறாங்க.
பண்ணுறாங்க. ஓகே.
அதே போல் நத்தத்துக்கு முன்னாடி ஒருத்தர் நபர் குடியிருக்கிறாங்க நத்தம் அந்த ஒரு பர்டிகுலர் சர்வே நம்பரில் மென்ஷன் பண்ணிக்கிற சர்வே நம்பரில் யூடிஆர்லேயும் யூடிஆருக்கு முன்னாடி RSR எஸ்எல்ஆர்லேயும் சரி அப்படின்னா அவர் அந்த இடத்துல குடியிருந்ததுக்கப்புறம் மற்ற நான் உங்களுக்கு அந்த இடத்துல குடியிருக்கேன்னா நான் வந்து அந்த ஊர் விட்டு போயிடுறேன், ஒரு ஏதோ ஒரு காரணத்துக்காக வெளியூருக்கு போகிறேன், இந்த இடத்த நம்ம சேல் பண்ணிட்டு போயிடலான்னும் போது உங்களுக்கு சேல் பண்ணும்போது நான் ஆண்டு அனுபவிச்சுட்டு இருந்தேன்.
ம் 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 ம்
இது சொத்து விவரத்தில் வந்து நத்த சர்வே நம்பரு, இந்த சர்வே நம்பர் இத்தனை இவ்வளோ பரப்பளவு கொண்ட சர்வே நம்பரு, இதில் உங்களுக்கு இத்தனை சென்ட்டு 4 மால் சொல்லிட்டு தென்மாடல் இவ்வளோ கிழமால இவ்வளோன்னு சொல்லியிருந்தால் உங்களுக்கு ஃபியூச்சரில் நத்த சர்வேல பிரச்சனை வந்தால் கூட பெஸ்ட்டாக இருக்கும்.
ம் ம். ஓகே. அது வந்து எப்படின்னா மொத்த அந்த நத்தத்தோட சர்வே நம்பரை போட்டு அதில் 4 மாலையும் அளவீடுகளையும் குறிப்பிட்டு தான் அந்த பத்திரப்பதிவுலாம் நடந்திருக்குங்கிறீங்களா?
மேக்ஸிமம் நடந்திருக்காது, அப்படி நடந்திருக்காது, ஒரு சில பத்திரத்தில் நடந்திருக்கும்.
ஆ ஆ நடந்திருக்கும். ஆ
அப்படி சுத்தி வரத்தில் 4 மாலையும் வீட்டு மனையை வாங்கும்போது தென்னோடல இவ்வளோ, கிழமையில இவ்வளோன்ற மாதிரி இப்போ அந்த அளவு சொல்லியிருந்தாங்கன்னா உங்களுக்கு நத்தத்தில் எதனா பிரச்சனை இருந்தால் கூட சரி பண்ணுறதுக்கு வசதியாக இருக்கும்.
ம் வசதியாக இருக்கும். ம்.
ஆனால் நீங்கள் கேட்ட கொஸ்டின்லேயே எல்லா பத்திரத்துலையும் அப்படி சொல்லியிருக்க மாட்டாங்க.
சொல்லியிருக்க மாட்டாங்க.
இப்போ நத்தத்தில் வந்து ஃபீட் கணக்கா, அடி கணக்கா?
ஓகே, வேற
இப்போ UDR நம்ம விவசாய லேண்டுக்கு வந்து மீட்ரு கணக்கா, அது எப்படி கன்வெர்ட் பண்ணுறாங்க அப்படி?
மீட்டர் கணக்கு.
நத்தத்துலேயும் சரி யூடிஆர்லேயும் சரி மீட்டர் கணக்கு தான் எஃப்எம்பியில்.
எஃப்எம்பி.
ஆ, ஓகே.
ம்.
அப்படி அது வந்து மெட்ரிக் மெஷர்மெண்ட்னு சொல்லுவாங்க.
ம்.
ஆ.
அதே போல் யூடிஆர்லேயும் நத்தத்துலேயுமே சதுர மீட்ரு ஏர்ஸு ஹெக்டரு.
ம்
சதுர மீட்டர் ஏர் செக். ஓகே.
ஹெக்டரு 100 சதுர மீட்ரு ஒரு ஏர்ஸு.
ஆ. ம்.
ம் ம்
அதே போல் தான் இதுலேயும் குறிப்பிட்டிருப்பாங்க. அக்ரிகல்ச்சர் லேண்ட்லேயும் நத்தத்துலேயும் அப்படி தான் குறிப்பிட்டிருப்பாங்க. எஃப்எம்பிலையும் பார்த்தீங்கன்னா மீட்டர் கணக்கில் தான் குறிப்பிட்டிருப்பாங்க. இந்த நத்தம் யூடிஆருக்கு முன்னாடி எஸ்எல்ஆரோ RSR சர்வேல தான் செயின் மெஷர்மெண்ட்டு.
ஓகே, அதில் தான் இப்போ கேள்வியே இருக்குது. என்னன்னா, இப்போ SLR RSR முடிஞ்சுல, அதுக்கப்புறம் யூடிஆருக்கு வரும்போது நிறைய அளவு பிழைகள் நடந்து அது கரெக்ஷனுக்கு வந்து இன்னும் மனுக்கள் வந்து பெண்டிங்கில் நிறைய இருக்குது. நிறைய பேர் மனுக்களை கொடுத்துட்டே இருக்காங்க. நம்ம ஒரு மனு கொடுக்குற இடத்துக்கு போனோம்னா கலெக்டர் ஆஃபீஸோ தாசில்தார் ஆஃபீஸோ போனோம்னா தாசில்தார் ஆஃபீஸில் இது இங்கே கொடுக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க.
ம்.
இந்த அளவு பிழைக்கெல்லாம் இங்கே நாங்கள் பார்க்க மாட்டோம், எங்களுக்கு வந்து ரூலே கிடையாது.
இல்லை, அளவு பிழைங்கிறத விட அதில் நான் இப்போ ரீசெண்டாக ஒரு பத்திரம் பார்த்தேன்.
ம்.
அதில் என்னன்னா, இப்போ நம்ம வந்து இயர்ஸ் கணக்கு போட்டிருக்குன்னு சொன்னோம், மீட்டர் கணக்கு அளவில். அதில் குழி கணக்கு போட்டிருந்தது.
ம்.
குழி அப்படின்னு சொல்லி
அது பார்த்தீங்கன்னா இப்போ மேக்ஸிமம்
இந்த மாதிரி போடும்போது மா குழி இந்த மாதிரி போடும்போது அந்த மாதிரி பத்திரம் பண்ணியிருக்காங்க.
ம். பத்திரத்தில்.
இப்போ கவர்மெண்ட்டு ரூல் போட்டது வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி வந்து மீட்டர் கணக்கில் வந்து சர்வேல வந்து நம்ம அளவீடை குறிப்பிடணும்னு இருந்தாலும், கிராம வழக்கப்படி என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அவங்கவுங்க ஏரியாவில் மா குழி இந்த மாதிரி காணி இந்த மாதிரி அளவீடுகளை போட்டு பத்திரப்பதிவு பண்ணியிருக்காங்க.
ஆ. ம். ம்.
இதை நம்ம கன்வெர்ட் பண்ணி நம்ம பார்க்கும்போது, இன்றைக்கி மீட்டர் கன்வெர்ட் பண்ணி பார்க்கும்போது நிறைய பேருக்கு அதில் கன்ஃபியூஷன் நிறைய இருக்குது.
பண்ணிருக்காங்க. ம். ம்.
அதில் பார்க்கும்போது அளவீடுகள் மிஸ் ஆகுது, இந்த மாதிரி இருக்குது.
ம்.
இப்போ யூடிஆரில் இவர் தம்பி சொன்ன மாதிரி நிறைய அளவு பிழைகள் மிஸ் ஆகிருக்கு. செயின் அளவை போட்டு அளந்ததில் மிஸ் ஆகிருக்கு.
ம். அதான் இது செயின் அளவுன்னு சொல்றாங்க, இதை வந்து மெட்ரிக் அளவுன்னு சொல்றாங்க. அதுல அது நிறைய அளவு பிழைகள் வருது. அது வந்து சரி பண்றதுக்கு என்ன, அந்த பிழைகள் எப்படி
அதை சரி பண்ணுறதுக்கு என்ன பண்ணுறது?
அது எதை ஃபாலோ பண்ணால் கரெக்டாக இருக்கும்?
வந்துச்சு?
ஆ, எஸ், கரெக்ட்.
நீங்கள் கேட்குற சரியான கேள்வி தான். இது எஃப்எம்பியில் பார்த்தீங்கன்னா யூடிஆருக்கு முன்னாடி RSR சர்வேவோட எஃப்எம்பிலையும் சரி, SLR survey ஓட எஃப்எம்பிலையும் சரி செயின் அளவு தான்.
ம்.
ம் ம்.
செயின் அளவு இருக்கும்போது இப்போ பார்த்தீங்கன்னா யூடிஆருக்கு முன்னாடி
செயின் எவ்வளோ லென்த்து?
5 செயின் 1 மீட்ரு,
ஆ, எக்ஸாக்ட்.
ம்.
5 செயின் 1 மீட்ரு.
ம்
இப்போ யூடிஆருக்கு முன்னாடி சர்வே 2 சர்வே இதுலேயும் ஏதோ ஒரு நடந்திருக்கு. ஏதோ ஒரு என்னோட வில்லேஜுக்கு ஏதோ ரெண்டு சர்வே ஜமீன் என்னோட வில்லேஜ் ஜமீன் வில்லேஜ்.
ம்.
இப்போ சர்வே நம்பர் 81ன்னு வச்சுங்களேன்.
ம்.
81ல் 11 சப்டிஷன், 81/1 2 3 வரையும் எண்டு வரையும் 11 சப்டிஷன்.
ம். 2 3 11 சார்.
இப்போ பார்த்தீங்கன்னா 10வது இது லாஸ்ட்டு 11வது சப்டிஷனு, இடையில 10வது சப்டிஷனு, இங்கே 9வது சப்டிஷனு. இங்கே 10வது சப்டிஷனு இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கிழக்கு பக்கம் பார்த்தீங்கன்னா கிழக்கு பக்கம் வடக்கு பக்கத்து தெற்கு பக்கத்துலேருந்து வடக்கு பக்கம் வர வழியில் பார்த்தீங்கன்னா வருது. யூடிஆருக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 100 செயின், 100 செயின். அது வந்து அந்த எஃப்எம்பியிலேருந்து தான் UDR FMB grade வரைஞ்சிருப்பாங்க.
ம்
அப்படி இருக்கும்போது 100 செயினுனா 20 மீட்ரு.
ம் ம்
ஆனால் அது ஹியூமன் எரரால் அது வந்து நம்ம வேணும்னு பண்ணாங்கன்றது நான் சொல்ல வரல, ஹியூமன் எரர் ஏதோ ஒரு காரணத்தால் நடந்திருக்கு.
சொல்லல.
அப்படி இருக்கும்போது என்னென்னா 5ன்னு போட்டுருவாங்க, இல்லாட்டி 16வது போட்டிருப்பாங்க.
ம்
என்னோடதை நான் பார்த்துருக்கேன்,
ம்
போட்டிருக்கேன். அப்போ என்னோட தான் இருக்க ப்ரூஃபோட காமிக்க முடியும் என்னால் அதை.
ம்
ம் ம்
அப்போ 16 5ன்னு போட்டால் கூட 5 மீட்ரு அங்கே பிரச்சனை ஷார்ட்டேஜ் ஆகுது, 2 5 மீட்டர் பிரச்சனை ஆகுது.
ஷார்ட்டேஜ் ஆகுது. எஸ்.
ம்
இந்த 5 மீட்டர் எட்டு போயிட்டு என்ன பண்ணிடுறாங்கன்னா, நான் 10வது சப்டிவிஷன் உரிமையாளர் வந்து எட்டு போயிட்டு 9வதுல போட்டுடுறாங்க.
ம்
அவருக்கு அளவு கூடிருது அப்போ.
அளவு கூடுதுன்றதோட எஃப்எம்பி வரப்பு பிரச்சனை ஆயிடுது.
ஆ
இந்த வள அங்கே இது இந்த வரப்பு பார்த்தீங்கன்னா 10வது சப்டிவிஷனுக்கு உரிமையாளரான வரப்பு, 9வது சப்டிவிஷனுக்கான உரிமையாளர் வரப்பு.
ம் ம்
இப்போ 5 மீட்டர் குறைச்சா அப்படி கிராஸில் வந்துச்சுன்னா இப்போ இவர் இல்லை அனுபவத்தில் இது நேராக இருக்குது அப்படின்னுவாங்க.
ம்
அடுத்து அவர் பார்த்தீங்கன்னா இல்லை அனுபவம் இருந்தாலும் ஆவணம் தான் செல்லும் சிவில் பிரச்சனைக்கு அப்படின்னும் போது எனது இப்படி இல்லை கிராஸாக உன் நிலத்து வரைக்கும் வருது அப்படின்னு ரெண்டு பேர்த்துக்கும் அது பிரச்சனை உருவாகுது.
ஆமாம். ஆ ஆ
பிரச்சனை ஓடிக்கிட்டே இருக்கு.
அப்போ இந்த மாதிரி பிரச்சனைக்கு தான் நம்ம பழைய எஃப்எம்பி எடுத்தால் பயன்படும்.
பழைய எஃப்எம்ங்கிறது SLR RSR FM.
அது அந்த கிராமத்துக்கு SLR நடந்தால் SLR FMB, RSR நடந்தால் RSR FMB எடுத்து நம்ம சரி நமக்கு வந்து பேசிக்கான இப்போது எல்லாமே சோசியல் மீடியாவில் எப்படி கன்வர்ஷன் பண்ணுறது தெரிஞ்சுக்கிறோன்னா அதை வந்து இந்த எஃப்எம்பி எங்கே கிடைக்கும்னு எடுத்து தெரிஞ்சுக்கிட்டு எடுத்துட்டு நம்ம கன்வர்ஷன் பண்ணி பார்த்துட்டு இல்லை உண்மையாகவே தப்பு தான் நடந்திருக்கா, இல்லை நம்ம அது அங்கே எப்போந்தே இந்த வளர்ப்பு கரெக்டாக இருந்திருக்கு, நம்ம தான் அவங்க நிலத்துக்கு போயிருக்குமான்னு கண்டுபிடிச்சிட்டு நம்ம எங்கே பெட்டிஷன் கொடுக்கணுமோ அங்கே பெட்டிஷன் கொடுக்குறது நல்லது.
ஆ RSR FM. Okay. சரி. ம் ம்
அந்த யூடிஆரில் அந்த எஃப்எம்பியில் அளவு நடந்ததுக்கு கூடமே யார்கிட்ட பெட்டிஷன் மனு கொடுக்கணும்னா டிஆர் கூட தான் பெட்டிஷன் கொடுக்கணும். வருவாய்த்துறையில் படிநிலையில் ஒரு அதிகாரியாக இருப்பார்.
ம்
அந்த வருவாய்த்துறையில் மாவட்ட லெவல் கலெக்டருக்கு கீழே மாவட்ட ஆட்சியர் அவர்களுக்கு கீழே டிஆர்ஓ டிஸ்ட்ரிக்ட் ரெவன்யூ ஆஃபீஸர், மாவட்ட வருவாய் அலுவலர் அவர்கிட்ட தான் பெட்டிஷன் கொடுத்துக்கணும்.
ம் ம்
அதே போல் ஒரு தாசில்தாருக்கு கை அவர் வரைஞ்சிட்டா அது UDR சர்வேலையும் சரி, சனி சர்வேல ஸ்பெஷல் தாசில்தார் UDR சர்வேல போட்டிருப்பாங்க. அதுக்கப்புறம் கொடுக்கும்போது சப்டிஷன் பண்ணும் போதெல்லாம் வரைஞ்சாலையும் அவர் வரைஞ்சிட்டா அவருக்கு திருத்தறதுக்கான அதிகாரம் கிடையாது, அது இல்லை.
அதை திருத்தம் பண்றதுக்கான அதிகாரம்
வேணா நம்ம ரிவ்யூ பெட்டிஷனாக கேட்கலாம்,
தாசில்தாருக்கு இல்லை.
ம்
இல்லை நம்ம வேணால் ரிவ்யூ பெட்டிஷனாக கேட்கலாம்.
கேட்கலாம், அவர் ரெஃபர் பண்ணுவார்.
ஆனால் அவர் முடிவும் எடுப்பார், இல்லாட்டி அவர் பெட்டிஷனை ரிஜெக்ட்டும் பண்ணுவார், தள்ளுபடி பண்ணி க்ளோஸும் பண்ணுவார்.
எனக்கு அதிகாரம் இல்லைன்னு சொல்லிடுவார்.
எனக்கு அப்படி அதிகாரம் இல்லைன்னு க்ளோஸ் பண்ணுவார். இல்லை ரெக்கமெண்ட் பண்ணி ஃபார்வர்டு பண்ணி டிஆர்ஓக்கும் அனுப்பிச்சு, டிஆர்ஓக்கு த்ரோ ஆர்டிஓ மூலியமாகவும் அனுப்புவார், டைரெக்டாக டிஆர்ஓக்கு அனுப்பிச்சிருவார்.
ஃபார்வர்ட் பண்ணி டிஆர்ஓ கவனத்துக்கு அனுப்புவார்.
அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ இன்னொரு கொஸ்டின் கேட்டீங்க இல்லையா, இதில் மா குழின்னு சொல்லிட்டு கேட்டது இல்லை, அதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா மா குழி இந்த மாதிரிலாம் தென் மாவட்டம் மாதிரி தான் அதிகமாக யூஸ் பண்ணுறாங்க.
அதிகமாக இருக்குது. ஆமாம், தூத்துக்குடி சைட்லாம் நிறைய.
வட மாவட்டத்தில் அதிகமாக கிடையாது. தூத்துக்குடி, புதுக்கோட்டை, தஞ்சாவூர், நாகப்பட்டினம் இந்த மாதிரி மாவட்டம் தான் அதிகம் இந்த மா குழி கணக்கு.
ஆ ஆமாம் ஆமாம்.
இப்படி இருக்கும்போது என்னன்னா அது யூடிஆருக்கு முன்னாடி தான் வந்து அந்தந்த மாவட்டத்துக்கு வந்து தகுந்த மாதிரி இது பண்ணிக்கிட்டாங்க, இங்கே பத்திரத்தில் எழுதிக்கிட்டாங்க. சென்ட்டு கணக்கும் ஏக்கர் கணக்கும் குழி கணக்கு மா கணக்கு அப்படின்ற மாதிரி அவங்கவுங்க வசதி, அது தச்சு முழம் கணக்கு அது மாதிரிலாம் அவங்களுக்கு வசதிக்கு தகுந்த மாதிரி அப்பப்போ பத்திரத்தில் எழுதிட்டு இருந்தாங்க.
முழக்கணக்கோட எழுதிருக்காங்க. டச்சு முழக்கணக்கு.
இது எல்லாமே பிரிட்டிஷ் மெஷர்மெண்ட்டுன்னு சொல்லுவாங்க.
ம்.
அதுக்கப்புறம் யூடிஆர்ல எல்லாமே அது மெட்ரிக் மெஷர்மெண்ட்டாக கொண்டு வந்துடுறாங்க.
மெட்ரிக் மெஷர்மெண்ட் டோட்டலாக எல்லாமே சேஞ்ச்.
டோட்டலாக இப்போ எனக்கு இவரோட ப்ரொமோஷன் ஏற்கனவே வந்து என்னை அறிமுகப்படுத்தி வீடியோ போட்டு கொடுத்துருக்காரு. இந்த ஆவணம் தம்பி வந்து மனு போட்டோ எடுத்து கொடுத்துட்ருக்காரு, உங்களுக்கு எழுத தெரியல எழுதி கொடுத்துட்ருக்காரு. அப்படி இல்லாட்டி எழுதி கொடுத்துட்டு உங்களுக்கு ஃபாலோ பண்ணுறாருன்ற மாதிரிலாம் ஒரு சிலது எடுத்து சொல்லி நான் எடுத்துட்டு கொடுத்துருக்கேன்.
நிறைய பேருக்கு எஃப்எம்பி நீங்கள் எடுத்து கொடுத்துருக்கீங்க.
அவருக்கு பேரில் பெட்டிஷன் போட்டு தான்
நிறைய பேர் நம்ம வீடியோ கீழே கமெண்ட் போட்டிருக்காங்க, நான் கிடைக்காம இருந்துச்சு, நான் தம்பி கான்டாக்ட் பண்ணி எனக்கு
தான் கிடைச்சிச்சு, எனக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு எத்தனையோ பேர் கமெண்ட் பண்ணியிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா அவருக்கும் உங்களுக்கு வந்து நான் வந்து பெட்டிஷன் போட்டு ஃபாலோ பண்ணி வாங்கி கொடுத்துருக்கேன்.
சூப்பர்
அப்படி தான் வாங்கி கொடுத்துட்ருக்கேன். அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போது இல்லை என்னை தமிழ்நாடு ஃபுல்லாக கூப்பிடும் போது பட்டா அனுப்ப சொல்லுவேன் நான். எதுவும் அவங்க ஒரு மாதிரி சொல்லுவாங்க, நம்ம ஒரு மாதிரி புரிஞ்சுப்பேன். புரிஞ்சதுக்கப்புறம் நம்ம சொன்னால் மாறுன்னு சொல்லிட்டு நீங்கள் டாக்குமெண்ட்ஸ் ஆவணத்தை அனுப்புங்க, வாட்ஸ்அப்லேயே கூட கிளியராக அனுப்புங்க ஃபோட்டோ எடுத்தோ, இல்லாட்டி நான் சொல்கிற அட்ரஸுக்கு நீங்கள் ஆவணமாக ஜெராக்ஸ் போட்டு அனுப்புங்க. அப்போ தான் நான் சொல்கிறதுக்கு வசதியாக இருக்கும். பேப்பரை பார்த்துக்கிட்டா தான் நமக்கு சொல்கிறதுக்கு வசதியாக இருக்கும்னு நானும் சொல்லுவேன். அப்படி பார்க்கும்போது எல்லாமே யூடிஆரோட ஆப்பது வீட்லையும் சரி, யூடிஆரோட கைச்சீட்டாலும் சரி, இப்போ இருக்கிற கரண்டாக இருக்கிற பட்டாலும் சரி, சதுர மீட்ரு ஏர்ஸு ஹெக்டர் தவிர வேறு எந்த அளவும் இருக்காது.
இருக்காது. ஆ ஆ ஆ பார்த்த வரைக்கும் மேக்ஸிமம்.
பார்த்த வரையில் அதான். ஆனால் இருந்தாலும் நான் அனுபவத்துலையும் பார்த்துருக்கிறது எல்லா தமிழ்நாடு ஃபுல்லாத்துலேயும் அப்படி தான் இருக்கும்.
Okay okay okay.
அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பத்திரம் இது வந்து டிஃபால்ட்டாக வந்து நம்ம பட்டாக்கு அப்ளை பண்ணுவோம். அதெல்லாம் ஒரு சிலர் வந்து அவங்க தான் மென்ஷன் பண்ணுவாங்க, வருவாய்த்துறை அலுவலர்கள் தான். பத்திரம் நம்ம ஆவண எழுத்தாளர் மூலமாக எழுதலாம், வழக்கறிஞர் மூலியமாகவும் எழுதலாம், நம்மளும் நம்ம பத்திரத்தை எழுதிக்கலாம், நம்ம பத்திரத்தில் குடிமக்களாகவும் நம்ம எழுதிக்கலாம்.
குடிமகனும் எழுதிக்கலாம். ம், எழுதிக்கலாம். ஆமாம்.
அப்படி இருக்கும்போது நம்ம பத்திரத்தில் மட்டும்தான் நம்ம வந்து சொத்து எழுதும் போது நம்ம வந்து பிரிட்டிஷ் மெஷர்மெண்ட்டு ஃபஸ்ட்டு இது சொல்லிடுவோம். மெட்ரிக் மெஷர்மெண்ட்டு சதுர மீட்ரு ஏர்ஸு ஹெக்டர் சொல்லிப்போம். கூடுதலாக வந்து நம்ம பிரிட்டிஷ் மெஷர்மெண்ட்டும் வந்து நம்ம ஊர் வழக்கத்துக்கு படி சென்ட் ஏக்கர் கணக்கில் சொல்லிக்கலாம், குழி கணக்கு மா கணக்கு சொல்லிக்கலாம்.
சென்ட் ஏக்கர், சென்ட் ஏக்கர் எழுதிக்கலாம். பத்திரம்.
பட் ஆனால் பழைய பத்திரத்தில் வந்து குழி கணக்கு மா கணக்கு சென்ட் ஏக்கர் கணக்கு தான் இருக்கும். நம்ம வந்து அதை வந்து நமக்கு தெரிஞ்சால் கன்வர்ஷன் பண்ணி நம்ம பழைய பத்திரத்தில் வந்து சென்ட் கணக்கு ஏக்கர் கணக்கும் குழி கணக்கு மா கணக்கு இருக்கும்போது பட்டா யூடிஆர் பட்டா கொடுக்கும்போது வந்து தப்பு பண்ணியிருந்தாங்கன்னா நம்ம கன்வர்ஷன் பண்ண தெரிஞ்சுக்கிட்டு அப்புறம் அதையும் யூடிஆரில் வந்து எஃப்எம்பிஏ அளவு எப்படி வந்திருக்கும், அதை யார்கிட்ட பெட்டிஷன் கொடுக்கணும்னு நான் சொல்லிட்டேன். இப்போ வந்து அந்த ஊருக்கு தகுந்த மாதிரி சென்ட் ஏக்கர் கணக்கு மா குழி கணக்குலேருந்து பத்திரம் நம்மக்கிட்ட இருக்குது. அந்த பத்திரத்தை பேஸ் பண்ணி அளவு பேஸ் பண்ணி இப்போ UDR பட்டா கொடுக்கும்போது அளவு பிரச்சனையும் உரிமையாளர் பிரச்சனை ஏற்பட்டிருந்தாலும் கூட நம்ம வந்து டிஆர்ஓ கூட தான் பெட்டிஷன் கொடுத்துக்கணும். UDR சர்வேக்கு அப்புறம் இது நிறைய பெட்டிஷன் வந்ததுனால ரிட் பெட்டிஷன் மாண்புமிகு சென்னை ஹைகோர்ட்டு நடந்து 2004 ஒரு ரிட் பெட்டிஷன் ஆர்டர் ஆனதுக்கப்புறம் தனியாக வந்து உயர்நீதிமன்றம் ஒரு நில நிர்வாக ஆணையருக்கோ வருவாய்த்துறை ஆணையருக்கு அரசாணை கவர்மெண்ட் ஆர்டரே போடுங்கன்னு சொல்லிட்டு அதோட கேஸ் நம்பர், அதோட அரசாணை நம்பர் பார்த்தீங்கன்னா 385/2024. அது UDR திருத்தத்துக்கான அரசாணை.
ம்.
சமீபத்தில் 2023 ஒரு அரசாணை போட்டிருக்காங்க. பட்டா எப்படி அப்படின்றது சொல்கிறேன்.
இது நில அளவை சம்மந்தமானது, அதுக்கான பிரச்சனைகளுக்காக ஒரு புரிதலாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி கேசஸ் இப்போ வந்து எனக்கு ஒரு பிரச்சனை இருக்குது, ஆனால் என்னால் அதை ஹேண்டில் பண்ணுறதுக்கு தைரியம் இல்லை, இல்லை அதுக்கான டைம் இல்லை, நான் ஒரு வேறு இடத்துல வேலை பார்த்துட்டு இருக்கேன், இதை என்னால் ஃபாலோ பண்ண முடியல அப்படிங்கிறப்ப உங்களை எப்படி தொடர்பு கொள்ளணும், நீங்கள் அதை எப்படி ஃபாலோ பண்ணி எங்களுக்கு முடிச்சு கொடுப்பீங்க?
எவ்வளோ காஸ்ட் ஓரளவுக்கு மினிமம் எவ்வளோ உங்களால் பண்ண முடியும் என்ன?
இதுக்கு முன்னாடியும் அண்ணா என்னோட வீடியோ போட்டிருக்காரு, அதுலேயே என்னோட நம்பர் இருக்குது. இப்போ வீடியோ பார்த்துட்டு இருந்தாலும் என்னை கண்டுபிடிச்சி கால் பண்ணுறவங்களும் இருப்பாங்க. இல்லாட்டி இதில் வீடியோ கீழே நம்பர் கொடுப்பார்.
நம்ம டிஸ்பிளேல கொடுத்துடலாம். அருளை பற்றி சொல்லணும்னா 2019 வந்து கிட்டத்தட்ட அறிமுகம் ஆகிட்டோம்னு சொல்லலாம். அப்போ அவர் வந்து ஒரு மாணவர் ஸ்டேஜில் இருந்து ஒரு தனியார் கம்பெனியில் வேலைக்கு போகக்கூடிய ஒரு நபராக இருந்தார். அப்போ தொடர்பு கொண்டு நான் அப்போலேருந்து பழக்கமாக இருந்தார். அப்போ நம்ம வீடியோ போட்டதுலேருந்து இன்ன வரைக்கும் உண்மையிலே வந்து நான் ஒரு விஷயம் சொன்னால் அருள் இந்த மாதிரி ஒரு சின்ன விஷயங்கள் ஏதாவது இங்கே கரெக்ஷன் பண்ண வேண்டியிருக்கு அப்படின்னு சொன்னால் நான் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லுவாப்புல. ஒரு அலகேஷன் கூட அவர் மேலே வந்ததில்லை. ஒரு சில விஷயங்கள் வந்து கமெண்ட்டில் வந்து அவங்களுடைய அவசரத்துக்கு நம்ம ஃபோன் எடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை வந்தபோது கூட ஒரு சில பேர் நெகட்டிவ் கமெண்ட் போட்டுக்கலாம் மேக்ஸிமம். ஆனால் நேரடியாக எனக்கு ஃபோன் பண்ணி அருள் வேடி இந்த மாதிரி பண்ணாரு வச்சாருன்னு ஒரு அலகேஷன். அதனால தான் நம்ம திரும்பவும் நம்ம அவரை வர வச்சு நம்ம வந்து இந்த பேட்டி எடுக்கிறதுக்கு முக்கிய காரணம். இப்போ நீங்கள் சொல்லுங்கள்.
இப்போது இந்த வீடியோக்குள்ளே என்னோட நம்பர் கொடுத்துருவாங்க, கான்டாக்ட் பண்ணுங்கள். அடுத்து அப்படி இருக்கும்போது அவசரத்துக்கு நான் வந்து இப்போ முடிச்சிருக்கேன்னா சீனியர் அட்வொகேட் ப்ராக்டிஸ் போயிட்டுருக்கேன். அப்படி இருக்கும்போது எனக்கான டைம் என்னென்னு பார்த்தீங்கன்னா காலையில் ஒரு 8, 7:30 டு ஒரு 9 வரையும் கால் பண்ணலாம்.
ஓகே
அடுத்து மதியம் வந்து 1:30 டு ஒரு 3-4 மணி வரையும் கால் பண்ணலாம்.
ஓகே
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஈவினிங் ஒரு 6 o'clockலேருந்து நீங்கள் 9, 10 o'clock வரையும் கால் பண்ணலாம்.
ஓகே.
அடுத்து நீங்கள் ஈவினிங் நீங்கள் அவசரம்னா கூப்பிடுங்க, ஒன்று நான் அட்டன் பண்ணுவேன். கோர்ட்டில் ரொம்ப எமர்ஜென்சியான ஜட்ஜுக்கிட்ட ரெஃபரன்சேட் பண்ணணும் அப்படின்ற பட்சத்தில் எடுக்க முடியாது. ரொம்ப ஒரு நிமிஷம் 2 நிமிஷத்துக்குள்ளே முடிகிற மாதிரி இருந்தால் நீங்கள் கூப்பிடுங்கன்னா நான் புரிஞ்சுக்கிட்டு டக்குன்னு புரிஞ்சுக்கிட்டு விளக்கம் கொடுத்துரும், டவுட் கிளியர் பண்ணிடுவேன். உங்களுக்கு ரொம்ப எமர்ஜென்சியாக இருக்குது அப்படின்னு பட்சத்தில். மற்ற டைமில் நீங்கள் ஒரு டைம் கூப்பிட்டு நீங்கள் அமைதியாக இருந்தீங்கன்னா மேக்ஸிமம் கால் பேக் பண்ணிடுவேன். ஏன்னா நான் இதுதான் தொழிலாக ஆக்கிக்கிட்டேன். அடுத்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எனக்கு கன்சல்ட்டோ பெய்டு கன்சல்ட்டு தான், கன்சல்ட்டு இங்கே இருக்கட்டும் எதாக இருக்கட்டும், நீங்கள் டாக்குமெண்ட்ஸ் வந்து அனுப்பாமல் நீங்கள் எந்த கேள்வி கேட்டாலும் என்னால் அது விளக்கம் கொடுக்க முடியாது, சிரமமாக இருக்கும் எனக்கு.
சொல்ல முடியாது.
இப்போ நான் ஒன்று நீங்கள் ஒன்று சொன்ன மாதிரி சொல்லிக்கிங்க, உங்களுக்கு புரிதல் இல்லாத உங்களுக்கு விழிப்புணர்வு இல்லாத இருக்கும் பட்சத்தில் நீங்கள் ஒரு மாதிரி சொல்லிங்க, அதை நான் ஒரு மாதிரி புரிஞ்சுக்கிட்டு நான் விளக்கம் கொடுத்ததுக்கப்புறம் நம்ம அதுக்கப்புறம் ஆவணத்தை பார்த்துட்டு நான் அது மாறும், நான் சொல்கிறதே மாறும். அப்படி இருக்கும்போது நீங்கள் எனக்கு நீங்கள் வாட்ஸ்அப்பில் கிளியராக ஆவணத்தை அனுப்பிச்சிட்டிங்கன்னா ஓகே, பிடிஎஃபாகவும் கன்வெர்ட் பண்ணிவிட்டு இப்போ இமேஜோட பிடிஎஃபாக கன்வெர்ட் பண்ணிட்டு அனுப்பிச்சிங்கன்னா ஓகே. அப்படி இல்லைன்ற பட்சத்தில் எனக்கு நான் நீங்கள் கால் பண்ணிட்டதுக்கப்புறம் நான் அட்ரஸ் சொல்கிறேன், அந்த அட்ரஸுக்கு எனக்கு வந்து நீங்கள் கொரியர் அனுப்பிச்சிட்டிங்கன்னா கொரியரோ தனியார் நிறுவனத்தோட கொரியர்லேயோ இந்தியன் அஞ்சல் துறையோட இந்தியன் போஸ்ட்டு அஞ்சல் துறையோட ஸ்பீடு போஸ்ட்டு ரிஜிஸ்டர் போஸ்ட்டோ பார்சலோ எது அனுப்பிச்சாலையும் ஓகே.
சராசரி இல்லை அஞ்சல் துறையிலையோ.
ஆனால் நீங்கள் கொஞ்சம் எனக்கு 1 மணி நேரம் 2 மணி நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி அதை நான் படிக்கிற மாதிரி இருக்குன்னா எனக்கு நீங்கள் டைம் கொடுக்குறது நல்லது. ஒரு 5 நாளோ ஒரு வாரமோ டைம் கொடுக்குறது நல்லது. ஒரு பேப்பர் 2 பேப்பரு ஒரு கொஞ்சம் ஒரு கால் மணி நேரம் அரை மணி நேரம்னா கூட ஓகே. ஒரு 3 நாள் வரையும் வெயிட் பண்ணுங்கள். ஏன்னா எனக்கும் என்னோடய பர்சனல் விஷயமும் இருக்குது, இன்னும் அடுத்தடுத்து என்னோடய பர்சனல் விஷயமும் இருக்குது.
ஓகே ஓகே.
அடுத்து நான் பிரசனீர்கிட்ட போயிட்டு இருக்கும்போது ஏற்கனவே எடுத்து வேலை செஞ்சுட்டு இருக்கிறதுனால போயிட்டு இருக்கிறதுனால கோர்ட்டுக்கு போகிற இவ்வளோ வேலை எனக்கு வேலை போல என்கிட்ட இருக்குது. அப்படின்ற பட்சத்தில் இப்படி டாக்குமெண்ட்ஸ் அனுப்பிச்சிங்கன்னா பார்க்கணும், டைம் கொடுங்க. அடுத்து எனக்கு ரொம்ப லாங்காக இருந்தால் என்னால் முடியாது. அது ஒரு விஷயம் நான் இப்போ வீடியோலையும் சொல்லிடுறேன். நான் தென் மாவட்டம் ரொம்ப லாங்கான்ற பட்சத்தில் எனக்கு சிரமமாக இருக்கும். சேலம் மையமாக இருக்கும்போது எனக்கு கொஞ்சம் சரௌண்டிங் இருக்கிறது வசதியாக இருக்கும். தென் மாவட்டம்னு பார்த்தீங்கன்னா
நேரடியாக ஏரியா ஃபீல்டு போய் பார்க்குறது.
பார்க்குறதுக்கு தென் மாவட்டம்னா கொஞ்சம் சிரமமாக இருக்கும்.
Okay okay
ஃபோனில் ஓகே தான், நேரடியாக வந்து ஆஃபீஸ் வர சூழ்நிலை இருக்குது, களத்தில் வந்து ஆலோசனை கொடுக்குற மாதிரி இருக்குது. அப்படின்ற பட்சத்தில் லாங்காக இருக்கிற தென் மாவட்டம் கொஞ்சம் சிரமமாக இருக்கும் என்னால்.
okay okay okay
அதே போல் நான் இருந்தால் இப்போ கொஞ்ச நாள் டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டில் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு ஹைகோர்ட்டில் போகலான்னு இருக்கேன். ஆனால் எதாக இருந்தாலும் எனக்கு கொஞ்சம் தென் மாவட்டம் ரொம்ப லாங்காக இருக்கிறது கொஞ்சம் சிரமமாக இருக்கும்.
okay okay okay, no problem, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ வந்து நம்ம நில அளவை சம்மந்தமாக இந்த வீடியோ நம்ம வந்து ஃபினிஷ் பண்ணலாம்னு நினைக்கிறேன், முடிக்கலாம்னு நினைக்கிறேன். இப்போ வந்து பார்ட் 1 இந்த வீடியோ. பார்ட் 2 வந்து பார்த்திங்கன்னா பட்டாவுக்கு என்னென்ன ஆவணங்கள் தேவை அப்படிங்கிறத நம்ம ஓரலாக நம்ம கேட்க போகிறோம். ரெண்டாவது இன்னொரு விஷயம் என்னென்னா பார்ட் 3ல் வந்து அவர் டீட்டு சம்மந்தமாக பத்திர சம்மந்தமாக வந்து பேச போகிறாரு. ஆல்ரெடி தொடர்ச்சியாக இந்த வீடியோ வந்து ஒன்னோட நிற்காது, 3 பார்ட் வரைக்கும் இந்த வீடியோ தொடர்ச்சி கண்டினியூவாக வரும். இந்த ஒன்றாவது பார்ட்டு பார்த்தவங்க ரெண்டாவது பார்ட்டை கண்டிப்பாக நீங்கள் வந்து தேடி பாருங்கள், நிச்சயமாக வரும். இந்த வீடியோக்குள்ள டிஸ்கிரிப்ஷனில் கூட இது 2 3 நாள் கழிச்சு 3 நாள் கழிச்சு நீங்கள் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா அதோட கண்டிப்பாக லிங்க் இருக்கும். அதனால் தொடர்ச்சியாக வந்து நீங்கள் வீடியோ பாருங்கள் அப்படிங்கிறத கேட்டுக்கிறேன். நல்ல தகவலோடு உங்களை மீண்டும் சந்திக்கும் வரை விடைபெற்றுக் கொள்வது காமன்.
நன்றி, வணக்கம்.
நன்றி ஒருவரே.